அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நஹ்ஜுல் பலாகா என்ற நூலில் இடம்பெற்றுள்ள முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்கு இடையே நடந்த கடித போக்குவரத்துகளை பற்றிய செய்திகளை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரு அணியினரும் போருக்காக செய்த தயாரிப்புகள் பற்றிய செய்திகளை மிக சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். முஸ்லிம்களுக்கிடையே இரத்தம் சிந்துவதை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் எடுத்தும் இறுதியில் எதுவும் பலனளிக்காத நிலையில் இப்பொழுது இரு பக்கமும் போர் என்பது தவிர்க்க இயலாத நிலை ஏற்பட்டுவிட்டதை நம்ம கடந்த வாரங்களில் பார்த்தோம். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரப்பிலும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தரப்பிலும் அவரவர்கள் படைகளை தயார் செய்வதில் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொண்ணூறாயிரம் வீரர்களை கொண்ட ஒரு இராணுவத்தை உருவாக்குறாங்க. இவர்கள் எல்லாருமே கூஃபா, ஈராக்கின் பிற பகுதிகள், பஸ்ரா, மதீனா ஆகியவற்றிலிருந்து திரட்டப்பட்ட படை வீரர்கள் ஆவார்கள். இப்பொழுது பல்வேறு பிரிவுகளாக இராணுவம் பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைமையின் கீழ் சுயமாக செயல்படும்படி கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. மாலிக் இப்னு அஸ்தர் அவர்களை எல்லா படைப்பிரிவுகளுக்கும் தலைமை தளபதியாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கிறாங்க. போர் பற்றிய தகவல்கள் இரண்டு பக்கமும் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. யார் எங்கு வருவது என்பது பற்றிய முடிவெடுப்பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படைகள் சிரியாவுக்கு செல்வதா அல்லது சிரியாவின் படைகள் ஈராக்கிற்கு வருவதா என்பதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவை நோக்கி வருவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதன்படி கிபி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் ஒட்டுமொத்த படையும் கூஃபாவிலிருந்து புறப்படுகிறது. மதினாவிலிருந்து வந்த படைகள் சிரியாவை நோக்கி செல்லும் வழியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படையுடன் இணைந்து கொள்கின்றன.
இந்த ஒட்டுமொத்த படையும் மெசபடோமியா என்ற பகுதியின் வழியாக சென்று சிரியாவிற்குள் நுழைய வேண்டும். இப்போ காலால் படைகள் யூப்ரட்டிஸ் நதிக்கரை வழியாகவும் பிற படைப்பிரிவுகள் டைக்ரிஸ் நதிக்கரை வழியாகவும் சென்று இந்த இரு படைகளும் மெசபடோமியாவின் பாலைவன பகுதிக்குள் நுழைகிறது. பாலைவனத்தின் வழியாக படைகள் செல்வதென்பது மிகவும் கடினமான விஷயம். இந்த நீண்ட பயணத்தில் அந்த படைகளுக்கு தண்ணீர் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ போகிற வழியில் தண்ணீர் எங்கேயும் கிடைக்காத காரணத்தினால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில வீரர்களை அனுப்பி அந்த பாலைவனத்தில் வாழக்கூடிய நாடோடி மக்களிடம் தண்ணீர் எங்கேயாவது கிடைக்குமா என்று கேட்டு வர சொல்றாங்க. ஆனால் அந்த நாடோடி மக்கள் பக்கத்தில் கிணறோ ஊற்றுகளோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பகுதியில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால யூத குருமார்கள் சில பேர் கிணறு தோண்டியதாக சிலர் சொன்ன செய்தி இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடியும் ஒரு குழுவை அனுப்பி இது சம்பந்தமாக விசாரிச்சுட்டு வர சொல்றாங்க. இப்போ அந்த குழு ஒரு கிறிஸ்துவ துறவியை அழைச்சிட்டு வராங்க. அவருடைய கூற்றுப்படி அப்படிப்பட்ட ஒரு ஊற்று இருந்ததாகவும் இப்பொழுது அது வற்றி விட்டதாகவும் சொல்லிவிட்டு மேலும் ஒரு தகவல் சொல்றார். பழங்காலத்தில் அந்த பகுதியில் ஒரு கிணறு இருந்ததாகவும் அதன் வாய்ப்பகுதி கல்லால் அடைக்கப்பட்டிருந்ததாகவும் ஆனால் அதன் சரியான இடத்தை யாரும் கண்டுபிடிக்கலை அப்படின்னு அவருடைய முன்னோர்கள் சொல்லியிருந்ததாகவும், ஆனால் பிற்காலத்தில் ஒரு இறை தூதர் அல்லது அவருடைய பிரதிநிதி ஒருவரால் மட்டுமே அதனை கண்டுபிடிக்க முடியும் என்று கூறியதாகவும் அந்த துறவி சொல்றார். இப்ப இந்த தகவலை தெரிந்து கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானே முன் சென்று அந்த கிணற்றை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறாங்க. கடைசியில் ஒரு இடத்துல ஏராளமான கற்குவியல்கள் இருப்பதை பார்க்குறாங்க. அந்த பகுதியை தோண்டும்படி தன் தோழர்களுக்கு உத்தரவு போடுறாங்க. இப்போ அந்த இடத்துல அதிசயமான வகையில் அந்த கிணறு கண்டுபிடிக்கப்படுகிறது. இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படை வீரர்களின் தேவைக்கு போக மிச்சமாகவே அதில் தண்ணீர் இருந்தது. முன்னோர்கள் கூறிய அந்த பழங்கால கிணறு கண்டுபிடிக்கப்பட்டதை நேரில் பார்த்த அந்த கிறிஸ்துவ துறவி ஆச்சரியப்பட்டு சொல்றார், எங்களது வேதங்களில் முன்னறிவிப்பு செய்தபடி நீங்கள் தான் அந்த இறை தூதரின் பிரதிநிதி என்று கூறிய அந்த கிறிஸ்துவ துறவி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முன்பாக இஸ்லாத்தை தழுவுகிறார். அதோடு அவர் தன் கையில் இருந்த பழங்கால ஏடு ஒன்றை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிவிட்டு சொல்றாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோழர்களுள் ஒருவரான சிமோன் என்பவருக்கு சொந்தமான ஏடுதான் இது, இதை பிரித்து பாருங்கள் என்று கூறுகிறார். இப்போ அந்த ஏடை பிரித்து பார்த்தபோது அதில் இறை தூதர் ஒருவர் தோன்ற இருக்கிறார் என்ற ஒரு முன்னறிவிப்பும் அந்த இறை தூதரின் பிரதிநிதி ஒருவர் அந்த கிணற்றை திறப்பார் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இப்பொழுது அந்த படை வீரர்களுக்கு கிணறு கண்டுபிடிக்கப்பட்டு தங்களுடைய தாகம் தீர்ந்ததை விட இந்த நிகழ்ச்சி மூலம் தாங்கள் சத்தியத்தில் தான் இருக்கிறோம் என்பது உறுதியாகிவிட்டதாக உணர்ந்து சந்தோஷப்படுறாங்க. அதோடு கிணறு கண்டுபிடிக்கப்பட்ட தகவல் அறிந்த அந்த பாலைவனத்தை நாடோடிகளிடம் ஒருவித தாக்கம் உண்டாகுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஏற்பட்ட நல்லெண்ணத்தின் காரணமாக அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படையில் சேர்ந்து போருக்கு புறப்படுறாங்க. இப்போ பாலைவனத்தை கடந்தாகிவிட்டது. இப்போ படை வீரர்கள் யூப்ரட்டிஸ் நதிக்கரையில் உள்ள அல் ரக்கா என்ற இடத்திற்கு வந்து சேர்றாங்க. இப்போ நதியை அந்த படையினர் கடந்தாக வேண்டும். அதனால அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் தங்களுடைய சில படகுகளை கொடுத்து உதவும்படியும் நதியை கடப்பதற்கு ஏதுவாக ஒரு பாலத்தை கட்டி தருவதற்கும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் அவர்கள் முஸ்லிம்களுக்கு இடையில் நடக்கும் இந்த போரில் நாங்கள் நடுநிலையாக இருந்து கொள்ளவே விரும்புகிறோம், அதனால எங்களால் உங்களுக்கு உதவ முடியாது அப்படின்னு அந்த மக்கள் சொல்லிடுறாங்க. இப்போ மாலிக் பின் அஸ்தர் அவர்கள் அந்த மக்களை பார்த்து ஒரு மிரட்டும் தோரணையில் சொல்றாங்க. ஒன்று, நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு படகுகளையும் பாலத்தையும் கட்டித்தாருங்கள், இல்லை என்றால் அதன் பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்க தயாராக இருங்கள் என்று கூறுகிறார். பிறகு அந்த மக்கள் தங்களுக்குள் கலந்து பேசுறாங்க. பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையினர் கேட்டுக்கொண்டதை செய்து தருவதாக ஒப்புக்கொண்டு அவ்வாறு அதனை நிறைவேற்றி கொடுக்கிறாங்க. பின்னர் அந்த படை வீரர்கள் யூப்ரட்டிஸ் நதியை கடந்து அதன் கரை வழியாக புறப்பட்டு அசப்போ என்ற இடத்திற்கு வந்து சேர்றாங்க. அங்கே அவர்கள் சிரியாவை சேர்ந்த ஒரு பாதுகாப்பு படையை சந்திக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் மோதி ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிக் கொள்ள தயாராக இல்லாத அந்த பாதுகாப்பு படை எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் விலகி சென்று விடுகிறார். அதன் பிறகு சிரியாவின் எல்லை பகுதியில் உள்ள துர்ரோம் என்ற இடத்திற்கு வந்து சேர்றாங்க. அந்த இடத்தில் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த சிரியா படையோடு கைகலப்பு ஏற்படுது. இறுதியாக அந்த சிரியா பாதுகாப்பு படை தோற்கடிக்கப்படுது. இப்போ அந்த சிரியா படை பின்வாங்கி சென்று விடுகிறது. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையினர் சிஃபின் என்ற சமவெளி பகுதிக்கு வந்து சேர்றாங்க. அங்கே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரும் படையுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்கொள்ள காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சிஃபின் சமவெளிக்கு வந்த பிறகுதான் அவர்களுக்கு தெரிகிறது, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் பாதுகாப்பான ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே தங்களது படையை நிறுத்தி இருக்கிறதையும் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு தண்ணீர் கிணறையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருப்பதையும் பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க.
நேரம் ஆக ஆக படை வீரர்கள் தண்ணீர் தாகத்தால் சிரமப்படுறாங்க. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் திட்டம் என்னவாக இருந்தது என்றால், இவ்வாறாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையினர் தண்ணீர் தாகத்தால் சிரமத்தை அனுபவிக்கும் நிலையை நாம் கொண்டு வந்து விட்டால் தம்முடைய வெற்றியை மிக எளிதாக்கிக் கொள்ளலாம் என்பதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ராஜதந்திரமாக இருந்தது. இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னிருந்த பிரதான பிரச்சனையையே தண்ணீர் பெறுவதற்கான வழியை தேடுவதுதான். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு தூதுக்குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. இஸ்லாத்தின் சட்ட விதிப்படியும் போர்க்கால சட்ட அடிப்படையிலும் எதிர் எதிர் அணியில் இருப்பவர்களுக்கு தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளும் உரிமையை மறுக்கக்கூடாது என்பதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த தூதுக்குழுவின் மூலம் தெளிவுபடுத்திவிட்டு, தண்ணீர் இருக்கும் பகுதியானது இரு தரப்பாருக்கும் பொதுவானது என்பதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கிறாங்க. இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆலோசனை குழுவை கூட்டி அவர்களிடம் ஆலோசனை கேட்கிறாங்க. அப்பொழுது அமர் பின் அஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கருத்தை சொல்றாங்க. போர் சமயத்தில் தண்ணீர் இருக்கும் பகுதி இரு தரப்பினரும் பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் தண்ணீர் இருக்கும் பகுதியை நம் முழு கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்து எதிர்த்தரப்பினருக்கு தேவையான தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே அதனை பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் என்ற தன்னுடைய கருத்தை அமர் பின் அஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ அப்துல்லா பின் அபி சர்ரா என்பவர் தன்னுடைய கருத்தை சொல்றார். தண்ணீர் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டாம், ஆனால் தண்ணீர் கொடுப்பதாக பாசாங்கு செய்து கொண்டு தண்ணீர் கொடுப்பதை தாமதப்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படையினர் வெகு சீக்கிரத்தில் இந்த பகுதியை காலி செய்துவிட்டு திரும்பிடுவாங்க. அவ்வாறு அவர்கள் திரும்பிச் செல்லும் பொழுது அவர்களை நாம் விரட்டி சென்று தாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, நாம உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பழிவாங்கத்தான் இங்க கூடியிருக்கிறோம். எதிர்த்தரப்பிலே உள்ள அந்த கிளர்ச்சியாளர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதை கூட தடுத்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தண்ணீர் இல்லாமல் சிரமப்பட்டார்களோ அதுபோல இவர்களுக்கும் தண்ணீர் கிடைக்காமல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லோருடைய கருத்துக்களையும் கவனமாக கேட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பிய அந்த தூதுக்குழுவிடம் ஒரு மழுப்பலான பதிலை கூறி அனுப்பிவிடுகிறார்கள். அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கோரிக்கையை அவர் நேரடியாக மறுக்கவும் இல்லை, அதனை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நோக்கமே இப்பொழுது நேரத்தை கடத்த வேண்டும் என்பதாகவே இருந்தது.
இதற்கிடையில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலும் ஒரு படையை தண்ணீர் இருக்கும் பகுதிக்கு அனுப்பி வைத்து அதன் பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரின் தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்தார்கள் என்பதை பற்றியும் அதன் பிறகு நடந்த சில நிகழ்வுகள் பற்றியும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.